காலை வணக்கம். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. ஆமாங்க, ஒரு ஏழை தாய் காய்கறி தோட்டத்திற்கு வெளியில நின்னு அந்த காய்கறி தோட்டத்தை பார்த்து கொண்டிருந்தாங்களாம். அப்போ அந்த காய்கறி தோட்டத்தோட ஓனர் அவங்களிடத்துல வந்து ஒரு கூடையை கொடுக்கும்படி சொன்னாராம். அந்த கூடையில கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் போட்டு தரேன்னு சொன்னாராம். அந்த அம்மாவும் சந்தோஷமா அந்த கூடையை அவரிடத்துல கொடுத்தாங்களாங்க. அந்த அம்மா அங்கேயே காத்து கொண்டிருந்தாங்களாம். அந்த ஓனர் வருவதற்கு தாமதமாகி கொண்டே இருந்ததாம். அந்த அம்மா நினைச்சுக்கிட்டாங்களா, ஒருவேளை அந்த ஓனர் நான் இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்றத மறந்து போயிருப்பாரோ, இல்ல என்னை ஏமாத்தி இருப்பாரோன்னு நினைச்சு அழ ஆரம்பிச்சாங்களாம். கொஞ்ச நேரத்துல அந்த ஓனர் கூட ஃபுல்லா காய்கறிகளோட வந்தாராம். வந்துட்டு சொன்னாரா, அம்மா கொடுக்கறது நல்ல காய்கறிகளா கொடுக்கணும்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பெஸ்டானதா எடுத்துட்டு வந்தேன், அதனாலதான் நேரம் ஆயிருச்சுன்னு சொல்லி கொடுத்தாராம். அந்த அம்மா கண்ணீரோட சொன்னாங்களாம், எங்க நீங்க மறந்துட்டீங்களோ, இல்ல நான் ஏமாந்துட்டனோன்னு நினைச்சேன், ஆனா எனக்கென்று சிறந்ததை நீங்க கொண்டு வந்திருக்கிறீங்களே, உங்களுக்கு நன்றின்னு அவருக்கு மனதார நன்றி சொல்லிட்டு சந்தோஷமா அந்த காய்கறிகளை வாங்கி கொண்டு போனாங்களாங்க. ஆமாங்க, ஒருவேளை இந்த காலை வேளையில நீங்களும் யோசித்து கொண்டு இருக்கலாம், எத்தனை நாள் தான் நான் இந்த பிரச்சனைகளோட போராடி கொண்டு இருக்கிறேன், என் வாழ்க்கையில எப்போ எனக்கு ஒரு நன்மை கிடைக்கும், ஒருவேளை ஏசப்பா கூட என்னை மறந்துட்டாரோ அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வேதம் சொல்லுகிறது, சிங்க குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். ஆனா கர்த்தரை தேடுகிற உங்களுக்கு, அவரை நோக்கி பார்க்கிற உங்களுக்கு, அவரையே நம்பி இருக்கிற உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதுங்க. ஏசப்பா உங்களை மறக்கலங்க, உங்களுக்காக தான் அமைதியா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த சிறந்த நன்மைகள், சிறந்த ஆசீர்வாதங்களை நிச்சயமா உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பாருங்க. நம்பிக்கையோட இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, எப்போ எனக்கு என் வாழ்க்கையில் அந்த நன்மை கிடைக்கும், எப்போ இந்த போராட்டம் மாறும், ஒருவேளை ஏசப்பா கூட என்ன மறந்துட்டாரோன்னு ஆண்டவரை சோர போய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆண்டவரே, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், ஆனா கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று வாசிக்கிறோமே தகப்பனே. அப்பா, நீர் எங்களுக்கென்று வைத்திருக்கிற நன்மைகளை, எங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அப்பா ஏற்ற வேளையில எங்களுக்கு நீர் நிச்சயமாய் தந்து ஆசீர்வதிப்பீர் தகப்பனே. நாங்கள் நம்புகிறோம் சுவாமி, விசுவாசிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போகாத படிக்கு ஆண்டவரே அவர்களை நீங்க பலப்படுத்துங்க ஆண்டவரே, பலப்படுத்துங்க ஆண்டவரே. கர்த்தர் நீர் உம்முடைய பிள்ளைகளை கைவிட மாட்டீரப்பா. நிச்சயமாய் அவர்களுக்குரிய நன்மைகளை தந்து ஆசீர்வதிப்பீர் ஆண்டவரே. அப்பா, நீர் செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.